வாங்கப்பா, இந்த மழை காற்றுக்கு அப்புறம் நேற்று சாயங்காலம் என் கார்டனுக்கு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த து துணியெல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். மண்ணெல்லாம் செக் பண்ணேன். மண்ணெல்லாம் காஞ்சிருச்சு. ஆனால் சில கொக்கோ பீட்டெல்லாம் காயாமல் இருந்தது. ஸோ காலையில் நான் ஷவரிங் பண்ணலை செடிக்கு. சாயங்காலம் தான் ஃபுல்லாக ஷவர் பண்ணிவிட்டு, ஸோ நான் இன்றைக்கி தான் வந்து trichoderma verdi வந்து செடிக்கு கொடுக்க போகிறேன். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நான் வந்து வெயில் பாருங்கள், இந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்கிறனால எனக்கு ஈஸியாக வந்து ட்ரைனேஜ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சொத சொதன்னு இல்லை, ஆனாலும் ஈரம் இருக்குது. நல்ல மழைங்கிறனால சாயில் மீடியாலாம் கொஞ்சம் ஈரம் இருக்க தான் செய்யுது. ஸோ வந்து நேற்று சாயங்காலம் நான் வந்து trichoderma verdi கொடுக்கல, நான் இன்றைக்கி ஈவினிங் தான் கொடுக்க போகிறேன். ஷவரிங் மட்டும் ஜஸ்ட்டு பண்ணிவிட்டு நம்ம trichoderma verdi இன்றைக்கி ஈவினிங் கொடுப்பேன். அது எவ்வளோ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிறத நான் காட்டிடுறேன். நீங்கள்லாம் உங்களுக்கு மழை பெஞ்சு எஸ் எந்தெந்த இடத்துல மழை பெஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியலை. மழை பெஞ்சு இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த டைமில் கண்டிப்பாக ஒரு ஃபங்கிசைட் வந்து நம்ம செடிக்கு வந்து நம்ம கொடுக்குறது நல்லது. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பாருங்கள், இதெல்லாம் காஞ்சிருச்சு சாயில் மீடியா. நான் உள்ளுக்குள்ளே லேசாக ஈரப்பதம் இருக்குது. ஸோ எல்லாம் சேர்த்து மொத்தமாக தான் கொடுக்கணும். நான் ஒரு ஒன்று ரெண்டுக்கெல்லாம் நான் என்னால் இதெல்லாம் கொஞ்சம் ஈரமாகவே இருக்குது எனக்கு. ஸோ இந்த தடவை நான் சொல்லியிருக்கேன், சாஃபு இந்த மாதிரி இண்டோஃபில் இதெல்லாமே நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. வெயில் காலத்தில் பேச்சஸ் விழுந்துடும் செடி மேலே. ஸோ மே நம்ம பெஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் காற்றுக்கு எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு, அந்த இதெல்லாம் பிச்சுக்கிருச்சு. ஸோ இந்த கொக்கோபீட் காஞ்சிருக்கு, சிலது காஞ்சிருக்கு, சிலது காயலை எனக்கு. நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடாதுப்பா. இந்த மாதிரி கெமிக்கல் ஃபங்கிசைடு வந்து இந்த வெயில் டெம்ப்ரேச்சர் ஹையாக இருக்கும்போது கெமிக்கல் ஃபங்கிசைடு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நம்ம trichoderma viride தான் நம்ம வந்து நம்ம சாயிலுக்கு வந்து ஃபைவ் கிராம் ஃபைவ் கிராம் வந்து ஒன் லிட்டர் வாட்டரில் நம்ம மிக்ஸ் பண்ணி எல்லா செடிக்கும் நம்ம ஊற்றி விட்டுட்டோம்னா ஒருவேளை ஃபங்கஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபங்கஸ் வந்து கரெக்ட் ஆகிடும். ஆல்ரெடி இப்போ வந்து நீங்கள் எந்த கெமிக்கல் கொடுத்துருந்தாலும் மழை பேஞ்சிருந்தால் மட்டும் கொடுங்க, மழை பெய்யலைன்னா கொடுக்க தேவையில்லை. மழை பேஞ்சு தண்ணியில் எல்லாமே நமக்கு வாஷ் அவுட் ஆகிருக்கும், எல்லாமே தண்ணி நிறைஞ்சு அதுக்குள்ளே ஏதாவது கெமிக்கல் நீங்கள் டிஏபி கொடுத்துருந்தாலும் எல்லாம் வெளில போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து trichoderma verdi வந்து ஒரு ஃபைவ் கிராம் வந்து ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எனக்கு இதெல்லாம் இன்னும் ஈரம் இருக்குது. ஸோ அதனால் நேற்று நான் கொடுக்கல, நான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஜஸ்ட்டு காட்டிடுறேன் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா. நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் கொடுக்குறதா இருந்தால் இன்றைக்கி ஈவினிங் வந்து உங்கள் செடிகளுக்கு எல்லாத்துக்குமே trichoderma verdi நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ நான் நேற்று ஃபுல்லாகவே வந்து எல்லாமே நான் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஷவரிங் மட்டும் ஈவினிங் பண்ணேன். கொஞ்சம் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிகளுக்கு ஷவரிங் மட்டும் நான் பண்ணேன். காலையில் பண்ணலை, ஃபுல்லாக அப்படியே ஆற விட்டுட்டேன். எல்லா துணியும் எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு ஷவரிங் மட்டும் பண்ணேன்.
அதுக்காக இந்த ம ம மழை பெஞ்சிச்சுங்கிறதுக்காக ஷவரிங் பண்ணாமல் இருக்கக்கூடாது. நிறைய பூச்சி போய் உள்ளே ஒளிஞ்சிருக்கும். காலையில் பண்ணலை, ஆனால் ஈவினிங் வந்து செடியை குளிப்பாட்டிடணும்ப்பா. குளிப்பாட்டினா தான் அடியில் ஏதாவது பூச்சி கீச்சி இருந்தால் போயிடும், செடியும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ இன்னும் கிளைமேட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாள் தான் மழை பெஞ்சிச்சு, அதுக்கப்புறம் கிளைமேட் வந்து திருப்பி வெயில் ஜாஸ்தியாக தான் இருக்குது. நம்ம வந்து திருப்பி என்ன பண்ணணும், உங்களுக்கு அந்த துணியெல்லாம் வந்து திருப்பி மூடி வச்சிடணும். எடுத்த துணியெல்லாம் நம்ம வந்து மல்ச் பண்ணியிருந்ததெல்லாம் திருப்பி எல்லாத்தையுமே கொஞ்சம் உணர விட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும் செடிக்கு. இல்லைன்னா வெயில் பட்டு அந்த வேரெல்லாம் உங்களுக்கு இதாகிடும். பாருங்கள், நான் ஷவரிங் பண்ணதுக்கப்புறம் செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம trichoderma verdi எப்படி கொடுக்கலாங்கிறத நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், trichoderma verdi நான் எடுத்திருக்கேன். Just five gram one litre வாட்டரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு ஊற்றிடுங்க. ஃபைவ் கிராமுங்கிறது ஒரு டீஸ்பூன் நீங்கள் எடுத்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோங்கிறத. இப்போ trichoderma up and down ஆனாலும் எந்த இஷ்யூஸ் வராதுப்பா. உங்களுக்கு கெமிக்கல் மாதிரி கிடையாது. கொஞ்சம் கூடினாலும் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் இது ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இப்போ இதை வந்து நான் ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு மூணு செடிக்கு ஊற்றி காட்டுறேன். நான் இன்றைக்கி ஈவினிங் தான் எல்லா செடிகளுக்கும் கொடுக்க போகிறேன். ஸோ கொக்கோபீட் சீரீஸ் எல்லாம் கேட்குறீங்க, கொக்கோபீட் சீரீஸ் அடுத்து போடலாம்ப்பா. ஜஸ்ட் இன்றைக்கி இந்த ஃபங்கி சைடை நம்ம இதை காட்டிடுறேன். நீங்கள் யார் யாருக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி மழை பெஞ்ச இடத்துலலாம் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் trichoderma verdi உங்கள் செடிகளுக்கெல்லாம் கொடுத்துருக்க. ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, trichoderma viride செடிகளுக்கு ஊற்ற தான் செய்யணும். இது ஸ்ப்ரே கிடையாது. நல்லா ஆற்றிடணும். செடிக்கு ஆற்றிட்டு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருங்க. ஒருவேளை நம்ம மழை பெஞ்சு ஃபங்கஸ் ஏதாச்சும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதை கொடுத்துக்கலாம். எதுவுமே இல்லைன்னா கூட மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் trichoderma verdi நீங்கள் கொடுத்தீங்கன்னா கெமிக்கல் ஃபங்கிசைடு அவங்க போக தேவையே இல்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுக்காம இருந்தீங்கன்னா தான் கெமிக்கல் ஃபங்கிசைட்ஸ்க்கு போகணும். ஆனாலும் மழை வெயில் காலத்தில் உங்களுக்கு ஃபங்கிசைட்ஸ் அந்த அளவுக்கு தேவைப்படாது. இப்போ நமக்கு திடீர்னு ஒரு மழை வந்தனால தான் நம்ம இதை கொடுக்குறோம். நம்ம பாருங்கள், நல்லா ஆற்றிட்டேன். இப்போ நான் சாயில் மீடியாவுக்கு இந்த மூணு செடிக்கு, சாயில் மீடியா தான் கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு, அதனால இந்த ஒரு மூணு செடிக்கு மட்டும் நான் கொடுக்குறேன். கொக்கோபீட்டு மிச்சம் எல்லாத்துக்குமே நான் வந்து இன்றைக்கி ஈவினிங் தான் கொடுப்பேன். இதுவும் ரெண்டாவது இதை வந்து வெயிலில் கொடுக்கக்கூடாது. நம்ம சாயங்கால நேரம்தான் ஒரு ஆறு மணி போல் தான் கொடுக்கணும். ஏன்னா வெயிலில் கொடுத்திங்கன்னா அந்த trichoderma அந்த ஃபங்கஸ் எல்லாம் இறந்துரும். நமக்கு ஈவினிங் கொடுத்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக அது வந்து அந்த வேரை சுற்றி நல்லா பரவிடும். பாருங்கள், இதுக்கெல்லாம் இன்னும் காயலை, வந்து உங்களுக்கு கொக்கோபீட்டு காயாமல் இருக்குது, ஈரம் அந்தளவுக்கு இருக்குது. நல்லா காய விட்டு நான் கொடுத்துருவேன். இந்த துணி எல்லாத்தையுமே நேற்று எல்லாம் எடுத்து போட்டது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கழுவிட்டு அலசி திருப்பி நான் பொத்தி வச்சிட்றேன். செடியெல்லாம் ஷேட் நட்டும் நான் கட்டிட்டேன்ப்பா. பாருங்கள், இப்போ செடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. Thank you friends.